வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி 16/11/2024 சனிக்கிழமை இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: அறியாமை, அலட்சியம், உணர்ச்சி வயம் மூன்று வகையிலும் அறிவு வறுமை நிலவுகிறது என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: அறியாமை, உணர்ச்சி வய மயக்கம், மேலும் அலட்சியம் மூன்றுமே அறிவின் ஏழ்மை. அறிவு குறுகி பிறந்து துன்பம் நல்கும், அனைத்து செயலும் பிறக்கும் உண்மை காணீர். அறிவை ஏறா விழிப்பில் பழக்கிக் கொண்டு அவ்வப்போது எழும் எண்ணம் ஆய்ந்து தேர்ந்து அறிவின் ஒளியாய் வாழ ஆற்றல் நல்கும் அருள் வழியே குண்டலினி யோகமாகும் என்று சுவாமிஜி இந்த கவிதையை கொடுத்திருக்காங்க. விவேகானந்தர் சொல்லும்போது, பேசாதே கேள் ஏற்றுக்கொள், அதிகம் பேசினால் அமைதியை இழப்பாய், ஆணவ பேச்சினால் அன்பை இழப்பாய், வேகமாக பேசினால் அர்த்தத்தை இழப்பாய், கோபமாக பேசினால் குணத்தை இழப்பாய், வெட்டியாக பேசினால் வேலையை இழப்பாய், வெகு நேரம் பேசினால் பெயரினை இழப்பாய், பெருமையாக பேசினால் ஆண்டவனின் அன்பை இழப்பாய் என்று சொல்லி சொல்கிறாங்க. சுவாமிஜி நாள்காட்டி வரிகளில் என்ன சொல்கிறாங்க? அறியாமை, அலட்சியம், உணர்ச்சி வயம் மூன்று வகையிலும் அறிவு வறுமை நிலவுகிறது என்று சாமிஜி சொல்கிறாங்க. பொதுவாக தவணையில் பொருட்களை வாங்கி ஆடம்பரமாக வாழக்கூடிய வாழ்க்கை இன்னைக்கு பெருகிருச்சு மக்கள் மத்தியில். ஒரு டூ வீலர் வாங்கணும்னு விருப்பப்படுறாங்க. சொந்த முதலீட்டில் வாங்கும்போதே அதுக்கு பராமரிப்பு செலவு, பெட்ரோல் செலவு இதெல்லாம் நமக்கு ரெகுலர் ஆகிடும். இன்சூரன்ஸ் செலவுலேருந்து எல்லாமே கம்ப்ளீட்டாக ரெகுலர் ஆகிடும். அதல்லாமல் அந்த வண்டியே ஒரு குறைந்த அமௌண்ட்டை கொடுத்துட்டு லட்சக்கணக்கான ரூபா வண்டியை டியூவில் வாங்கும்போது அது எவ்வளவு அந்த டியூ கட்ட சிரமப்பட்டு பல வண்டிகள் இன்றைக்கி பார்த்திங்கன்னா பல நூறு வண்டிகள் அந்த டியூ கட்ட முடியாத ஒரு சூழ்நிலையில் அதெல்லாமே வந்து திரும்பவும் அந்த ஃபைனான்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காரங்களே எடுத்துகிட்டு போய் அடுக்கி வச்சு அதை விற்பனைக்கு வச்சுருக்கிறத கண்கூடாக நம்ம பார்க்குறோம். வீடுகள்லேயும் அதே போல் தேவைக்கு அதிகமாக பொருட்களை சேர்த்து கொண்டு அது மூலமாக வரக்கூடிய மின்கட்டணத்திலேருந்து எல்லாத்தையும் பராமரிக்க முடியாமல் சிரமப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. அப்போது இதெல்லாம் நம்ம யோசித்து செய்யும்போது நாம் வாழ்க்கையில் எந்த சிரமம் இல்லாமல் வாழலாம். அதை நம்ம புரிந்து கொள்ளணுங்க. அலட்சியம் பொதுவாக பார்த்தீங்கன்னா உணவு, உறக்கம், உழைப்பு, உடலுறவு, எண்ணம், இந்த 5ல் அளவு முறை வேணும்பாங்க. எல்லாத்துலேயும் அளவு முறை காத்து வாழும்போது நாம் மகிழ்ச்சியாக வாழலாம். இதில் அளவு முறை மீறும்போது, மாறும்போது, முரணாக அனுபவிக்கும் போது, அலட்சியப்படுத்தும் போது நமக்கு துன்பம் என்பதை புரிந்து கொண்டு உணவாக அளவான உணவு எடுத்துக்கணும். பசிக்கு உணவு, ருசிக்கு சாப்பிடக்கூடாது, இருக்குங்கிறதுக்கு சாப்பிடக்கூடாது. பசி வந்து கூட நாம் உடனடியாக சாப்பிடாம ஒரு 10லேருந்து ஒரு 15 நிமிடம் நேரம் நம்ம கேப் விட்டு சாப்பிட்டோம்னு சொல்லி சொன்னால் இயற்கையில் கிடைக்கக்கூடிய அந்த எனர்ஜியை எடுத்துக்கொள்ளும். உணவு அளவான உணவாக இருக்கும். அது கனமான ஏப்பம் வரும்போது நிறுத்திட்டோம்னா அதுதான் அளவு. அதை விட்டுட்டு நாம் அலட்சியமாக நம்ம சாப்பிட்டுட்டே இருந்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் அஜீரண கோளாறு ஏற்பட்டு சிரமப்படுறதை பார்க்குறோம். உறக்கம், தூக்கம் வந்த உடனே தூங்கிடணும். அதுக்கப்புறம் நான் சீரியல் பார்க்கணும், அதே மாதிரி நான் வந்து ஒரு சினிமா பார்க்கணும், அதற்காக வேண்டி ஒரு காப்பி டீயை வச்சு குடிச்சிட்டு கண்ணை தூக்கத்தை கலைச்சிட்டு பார்க்குறதெல்லாம் தப்பு. உழைப்பு அந்தந்த வயதுக்கு தகுந்த மாதிரி உழைப்பு இருக்கணும். உடலுறவு மாதம் ரெண்டுமாங்க அந்த சிறு வயதில். அதுபோல் எண்ணம் என்ற எண்ணம் நாம் வந்து முரணான எண்ணமாக இல்லாமல் இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னாவே அது நமக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். அடுத்ததாக உணர்ச்சிமயமான வாழ்க்கை. இப்போ நம்ம ஒன்றும் இல்லை, ஒரு உதாரணத்துக்கு குழந்தைங்கள ஸ்கூலுக்கு அனுப்புகிறோம். அந்த ஸ்கூல் வாகனம் ரெகுலராக வந்துடும் ஒரு 5 மணிக்கு. அன்றைக்கு 5 ஆகுது, 5:15 ஆகுது, வரல. அப்போது அந்த தாய்மார்கள் படுற அந்த அவஸ்தை பெரும் அவஸ்தையாக இருக்கும். ஏதோ காரணத்தினால அந்த வாகனம் லேட் ஆகுது. அப்போ நம்ம தெய்வத்தை வணங்குவோம், காப்பு போடுவோம். அதுலேருந்து அவங்க வந்து அந்த வாகனத்தை சரி செய்து குழந்தைய கூட்டிகிட்டு வருவாங்கங்கிற அந்த ஒரு எண்ணம் இல்லாமல் ஒரு உணர்ச்சி நிலையில் பார்த்தீங்கன்னா அதிகமாக பேசிக்கொண்டே இருப்பாங்க. அந்த மாதிரி பண்ணுறாங்களே அந்த கொஞ்சம் ஆகும்போது அப்படியே அது ஆணவ பேச்சாக மாறும். வேகமாக பேசுவாங்க, என்ன பேசுகிறோம்னே தெரியாமல் எல்லா வேலைகளையும் விட்டுட்டு இது ஒன்றையே பெருசாக நினச்சிக்கிட்டு இந்த குழந்தை வர்ற வரையிலும் வெட்டியாக ஏதாவது பேசிகிட்டே இருப்பாங்க. சமயத்தில் கோபம் வரும். இதை தப்பு செஞ்சோம் அப்படிங்கிறது தெரியாமையே இந்த மாதிரியெல்லாம் நான் பண்ணிட்டேன், இந்த மாதிரிலாம் செஞ்சேன் அப்படின்னு சொல்லி இதை ஒரு பெருமையாக பக்கத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு, அக்கத்தில் இருக்கக்கூடியவங்கள்ட்ட பேசும்போது பேசிகிட்டு இருப்பாங்க. இது வாழ்க்கை. இந்த மாதிரி வாழ்க்கை அறியாத அலட்சியமாக உணர்ச்சி வயமாக வாழக்கூடிய வாழ்க்கையை மாற்றி நம்ம இறைநிலை இணைப்போடு இருந்து காப்பு வாழ்த்தோடு வாழணுங்கிறத புரிந்து கொண்டு வாழணுங்க.
இன்றைய வரிகள் என்ன சொல்லுது? அறியாமை, அலட்சியம், உணர்ச்சி வய மூன்று வகையிலும் அறிவு வறுமை நிலவுகிறது என்று சொல்லி சொல்கிறாங்க. இதை புரிந்து நாம் அறியாமை நீக்கி அலட்சியமாக வாழாமல் அளவுமுறை காத்து உணர்ச்சி வய நிலையிலிருந்து உணர்வு அமைதி பேரானந்த நிலையில் வாழணும் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொள்கிற இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.